வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. இந்தியாவை சேர்ந்த தொழிலதிபர் நாராயணமூர்த்தி, இன்ஃபோசிஸ் நாராயணமூர்த்தினா எல்லாத்துக்கும் தெரியும். மீண்டும் அவர் ஓட்டவாயை திறந்து, திருவாயை திறந்து சில விஷயங்களை அருளி இருக்கிறார். ஒன்றும் இல்லைங்க, இந்தியாவில் இருக்க இளைஞர்கள்லாம் 70 மணி நேரம் வேலை செய்யணுமா? வாரத்துக்கு 70 மணி நேரம் வேலை பார்த்தீங்கன்னா இந்த இந்தியாங்கிற நாடே சுபிட்சம் அடைஞ்சு வல்லரசாயிருமா. நாட்டு வளர்ச்சிக்காகவே தன்னலம் கருதாது 70 மணி நேரம் வேலை செய்யணும். இந்த 80 கோடி ஏழைங்களுக்கும் சேர்ந்துதான் மிச்சம் இருக்கிற இளைஞர்கள் வேலை செய்யணுமாமா.
I want our youngsters to kindly understand, all these <laughs> fellows, who probably have lot of time,
நம்ம நாட்டு இளைஞர்கள் ஒரு வாரத்துக்கு 70 மணி நேரம் உழைக்கணும். நம்ம தேசத்தோட வறுமையை ஒழிக்க நாம கடினமா உழைக்கலன்னா வேற யாரு உழைப்பாங்க? வேலையும் வாழ்க்கையும் சமநிலையில இருக்கணுங்கிற யோசனையில நான் உடன்படல.
for those wonderful youngsters to understand that as human beings, we have a greater responsibility.
கல்வி, வேலைவாய்ப்பு கிடைக்காதவர்கள், குறைவான ஊதியமே வாங்குபவர்கள் ஆகியோருக்கும் சேர்த்து மற்றவர்கள் உழைக்க வேண்டும்.
அதனால இந்தியாவில் இருக்கும் இளைஞர்களே, நாட்டின் வளர்ச்சிக்காக நல்லா கேட்டுக்கங்க, நாட்டின் வளர்ச்சிக்காக. ஏன்பா ஓட்டவாய் நாராயணா, இந்த நாடுங்கிறது எது? இந்த கோடு கோடா போட்டு பார்டர் போட்டிருப்பாங்களே அதுவா, இல்ல மேப்பா, இல்ல பேரா? நாட்டுடைய முன்னேற்றம், நாட்டுடைய முன்னேற்றம்னு வாய்க்கு வாய் சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே, அந்த நாடுங்கிறது எதுன்னு தான் கேட்குறேன். நீங்க சொல்ற அந்த நாடுங்கிறது என்னன்னு எனக்கு இப்போ வரையும் புரியல, அதான் கேட்குறேன். ஏன்னா முதலாளித்துவ கொள்கை வந்தா மட்டும்தான் நாடு முன்னேறுமா. ஏன்னா இந்தியாவில் முதலாளித்துவ முறை வந்தா மட்டும்தான் இங்க நாடு முன்னேறுமா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் முன்னேறுமா, இங்க இருக்கிற எல்லாமே முன்னேறுமாமா. ஓட்டவை நாராயணா, உங்களுக்கு சொன்னா புரியாது. சீர்காழியை சேர்ந்த அருணான்னு ஒரு பொண்ணு சும்மா சூப்பரா பாடுவாங்க. என்ன உங்க ஜாதி இல்ல, ஆனா எங்க ஜாதி புள்ள உங்க ஜாதி பிள்ளைங்களை விட சூப்பரா தூக்கி பாடுவாங்க. அந்த புள்ள பாடி ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டாங்க, வீட்டையும் கொடுத்தாச்சு. என்ன அந்த வீட்டுக்குள்ள இவங்க போக முடியல, அந்த வீட்டை இவங்க பேர்ல மாத்த முடியல. 15 லட்சம் ரூபா கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் கட்டினாதான் அவங்களுக்கு அந்த வீடு கிடைக்கும். தன்னோட திறமையெல்லாம் வெளிப்படுத்தி கஷ்டப்பட்டு ஜெயிச்சு ஒரு வீட்டை வாங்கின இந்த புள்ள 15 லட்ச ரூபா கொடுத்தாதான் அந்த வீட்டை அடைய முடியும்னா இது என்ன நாடு? இந்த நாடை முன்னேறினா என்ன, முன்னேறாட்டி எனக்கு என்ன? குகேஷ்னு ஒரு 18 வயசு சின்ன பையன், அவன் 10 வயசா இருக்கும்போது ஒரு செஸ் போட்டியை பார்க்க போயிருக்கான். அங்க போனப்ப இந்தியா தோத்துருச்சு. இந்த பட்டத்தை கண்டிப்பா நான் இந்தியாவுக்கு திருப்பி கொண்டு வந்து கொடுப்பேன்னு சொல்லியிருக்கான். இந்த போன வாரம் போய் அவன் சொன்ன சொல்ல காப்பாத்திட்டான். இந்தியா என்ன பண்ணணும், அவனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருக்கணுமா? அவன் இவ்வளவு வருஷமா ட்ரைனிங் எடுத்து கோச்சிங் போய் அவனோட உழைப்பை போட்டு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க அப்பா ஒரு டாக்டர். பையனோட கோலுக்காக தன்னோட பிராக்டிஸையும் விட்டுட்டு பையன் கூடயே சுத்தி இருக்காரு. பையனோட கோலுக்காக மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு பெருமை தேடி தரணுமாமா. இப்படி குடும்பமா சேர்ந்து கஷ்டப்பட்டு இந்தியாவுக்கு பெருமை தேடி கொடுத்தாங்கன்னா நீங்க சொல்றீங்கல்ல நாடு, அது என்ன சொல்லுதுன்னா டாக்ஸ் கட்டணுமாமா அந்த பையன். அதுவும் எவ்வளோ, 11 கோடி ரூபா கட்டணுமா. நாராயணா, கடந்த 10 வருஷத்துல மட்டும், அதாவது பிஜேபி ஆண்டுட்டு இருக்க இந்த 10 வருஷத்துல மட்டும் முதலாளிகளுக்கு, அதாவது உங்களை மாதிரியான ஓட்டவாயன்களுக்கு 10 லட்சம் கோடி ரூபாவை தள்ளுபடி பண்ணியிருக்கு இந்த கவர்மெண்ட். நீங்க எங்களுக்கு பாடம் எடுக்கிறீங்க, நாங்க 70 மணி நேரம் வேலை செய்யணும்னு. இந்த 10 லட்சம் கோடியும் எந்த நாரவாய் நாராயணங்களும் கொடுத்த பணம் கிடையாது எங்களுக்கு. எங்க ஆபீஸ்க்கு வர ஒரு அக்கா பூ கட்டி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அந்த அக்கா 2 வீலர்ல தான் வராங்க. கிட்டத்தட்ட 1 லிட்டர் பெட்ரோல்ல 40 ரூபாய அந்த 10 லட்சம் கோடி உங்களுக்கு தள்ளுபடி பண்ணாங்கல்ல, நீங்க எல்லாம் தூக்கிட்டு ஓடுனீங்களே, அதுல கொடுத்துருக்காங்க. நாடு முன்னேறத பத்தி எல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. நீங்கெல்லாம் இல்லைனாலே நாடு முன்னேறிடும். ஏன்னா நாங்கெல்லாம் அவ்வளவு சம்பாதிச்சு நாட்டுக்காக கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அதையெல்லாம் தூக்கிட்டு இந்த முதலாளிக ஓடிடுறீங்க. ஏன்பா நாராயணா, இங்க இருக்கிற இளைஞர்கள்லாம் 70 மணி நேரம் வேலை பாருங்க அப்படின்னு சொல்ல தெரியுதுல்ல உங்களுக்கு? நாட்டுல இருக்க இளைஞர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? கடந்த 150 வருஷமா தான் இந்தியால எல்லாரும் படிக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. யாரு தெரியுமா படிக்காம இருந்திருக்கா? 2000 வருஷத்துக்கு முன்னாடி யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு உலக நாகரிகத்துக்கு கூட போட்டிட்டு இருந்தான்ல, அவன் தான் படிக்காம இருக்கான். அவனை சேர்ந்த யாருமே படிச்சிடக்கூடாதுன்னு நினைச்சது இந்த நாடு. இந்த நாட்டுல இருந்து ஏதாவது ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு வந்த மாதிரி ஞாபகம் இருக்கா? போலியோன்னு ஒரு வியாதி நம்ம நாட்டுல இருந்தது தெரியும்ல. அந்த வியாதி வந்தவங்க எல்லாம் போன ஜென்மத்துல பண்ண பாவம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி நினைக்க சொல்லி சொல்லி கொடுத்ததுதான் இந்த நாடு. ஏன்னா இந்த நாட்டுல இருக்கிற மக்கள் படிச்சிடவே கூடாதுன்னு இந்த நாடு தான் நினைக்குது. சரி, அப்ப இந்த நாட்டுல இருக்கிற மக்கள் படிக்க கூடாதுன்னு எந்த மக்கள் நினைச்சாங்கன்னு தெரியுமா நாராயணா உங்களுக்கு? சாக்ஷாத் நீங்களும் உங்க முன்னோர்களும் தான். இந்த நாட்டு இளைஞர்கள் தன்னோட வாழ்க்கையில படிச்சிடவே கூடாது, அதையும் மீறி ஏமாந்து எவனாவது வெளிநாட்டுல இருந்து வந்து கல்வி கொடுத்து இவன்லாம் படிக்க ஆரம்பிச்சுட்டானா, இவன் படிச்சு சுயமரியாதையோட வேலைக்கு போயிட்டு இருக்கிறப்ப அவங்கிட்ட இருக்கிற மொத்த சம்பாத்தியத்தையும் ஒவ்வொன்றுக்கும் டாக்ஸ் டாக்ஸ்ன்னு சொல்லி உறிஞ்சி எடுக்கிற இந்த நாடு, அது போக அவனுடைய பர்சனல் லைஃபையும் உழைப்புங்கிற பேர்ல உறிஞ்சி எடுக்கிற இந்த நாடு யாருக்கு வேண்டி முன்னேறணும்னு சொல்லுங்க? உங்களை மாதிரி இருக்கிற ஒரு 10 பணக்காரங்க கார்ல போறதுக்காக இந்த நாடு முன்னேறணுமா? என்னைக்காவது ஒரு நாள் சொல்லியிருக்கீங்களா கார்ப்பரேட் கம்பெனியில இருக்கிற டாக்ஸை குறைக்காதீங்கன்னு? என்னைக்காவது சொல்லியிருக்கீங்களா நம்ம வாங்கின லோனை நம்ம கரெக்டா கட்டணும்னு? எந்த மக்கள் கிட்ட இருந்து பணத்தையும் உழைப்பையும் உறிஞ்சி எடுக்கிறோமோ அந்த மக்களுக்கு அதை திருப்பி கொடுக்கணும்னு என்னைக்காவது உங்க மைண்டுக்குள்ள வந்திருக்கா? நாட்டின் முன்னேற்றம் அப்படிங்கிறது ஒருங்கிணைந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது என்னைக்காவது நீங்க வாய் திறந்து பேசியிருக்கீங்களா? 80 கோடி ரேஷன் கார்டு இருக்குன்னு சொல்ல தெரிஞ்ச உங்களுக்கு 10 லட்சம் கோடிய வாங்கிட்டு ஓடுனது நம்ம ஆளுங்க தான் அப்படின்னு ஏன் உங்களுக்கு சொல்ல தோணல? இன்னைக்கெல்லாம் உங்களுக்கு தோணவே தோணாது நாராயணா. ஆனா இது 40 வருஷத்துக்கு முன்னாடியா இருந்தா கூட ஏதாவது பேசி இருந்திருப்பீங்க. ஏன்னா அன்னைக்கு நீங்களும் சோத்துக்கு லாட்டி அடிச்சிட்டு இருந்த ஆளுதான். இன்னைக்கு நீங்க முதலாளி ஆயிட்டீங்க, அதனால முதலாளிங்கெல்லாம் யோக்கியம்னு பேசத்தான் செய்வீங்க. எந்த இளைஞன் சும்மா இருக்கான் அப்படின்னு இந்த மாதிரியான நியாயமெல்லாம் நீங்க பேசிட்டு திரியுறீங்கன்னு தெரியல. இங்க வந்து பாருங்க, 14 மணி நேரத்துக்கு மேல என் இளைஞர்கள்லாம் இங்க உழைச்சிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையும் விட இந்த நாடு முன்னேறாம போனதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு தெரியுமா? ஒன்னும் இல்ல நாராயணா, நீங்க கும்பிடுற சாமி, நான் கும்பிடுற சாமி, தான் அவன் கும்பிடுற சாமி எல்லாம் தான் காரணம். இந்த 3 சாமியை சேர்ந்துதான் இந்த மக்களோட முன்னேற்றத்துல எந்த டெவலப்மெண்ட்டும் கொடுக்காம இருக்கு. ஏன்னா இந்த 3 சாமியில எந்த சாமி பெருசுன்னு சாமிங்களுக்கு சண்டை வராது, அவங்க ஒற்றுமையா தான் இருப்பாங்க. நாராயணன் தான் சொல்றான், நாங்க தாண்டா எல்லாத்த விட ஒரு ஒசந்தவங்கன்னு. நாராயணா, நாங்கெல்லாம் சாமிக்கு கீழே, நீங்கெல்லாம் சாமிக்கு மேலேயே இருக்கிற ஆளுங்க தானே. இப்ப தெரிஞ்சுக்கங்க நாராயணா, இந்த மதத்தை தூக்கி இந்தியால இருந்து வெளியே போடுங்க அப்படின்னு எப்ப சொல்றீங்களோ அப்ப இந்த நாடு முன்னேறும். இந்த மதத்தின் பேரால் 50% பெண்கள் இன்னும் அடிமையா தான் இருக்கிறோம். பார்க்க போனா கிட்டத்தட்ட 18 மணி நேரத்துக்கு மேல இந்த மண்ணுக்காக நாங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனா எங்களுக்கு எங்க உழைப்புக்கு ஏத்த ஊதியம் எங்களுக்கு இல்ல. உழைப்புக்கு ஏத்த ஊதியம் கொடுக்காத நாடு எப்படிடா முன்னேறும் அப்படின்னு உங்களுக்கு பேச தோணல? சும்மா 5-6 பணக்காரங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து மேடை போட்டுட்டு நாடு முன்னேறல, நாடு முன்னேறல, இவங்க யாரும் உழைக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னா எப்படி முன்னேறும்? நாட்டின் உழைக்கும் மக்களை நாட்டின் குடிமக்களா பார்க்காத நாடு என்னைக்குமே முன்னேறாது. இங்க இருக்கிற உழைக்கும் மக்களை எல்லாம் மூன்றாம் தர மக்களா நடத்திட்டு இருக்கிற நாடு தான் நீங்க முன்னேறணும்னு சொல்ற நாடு. முதல்ல நாடுனா என்னங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. நாடுங்கிறது அந்த பார்டரோ மேப்போ கிடையாது, அது மக்கள். இங்க இருக்கிற மக்கள் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் தன்னோட வேலையை செஞ்சா வேலையோட திறன் அதிகமாயிட்டே இருக்கும். உங்களுக்கு நல்லா புரியுற மாதிரி நேத்து நடந்த விஷயத்துல இருந்தே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், கேட்டுக்கோங்க. இசை சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தியான இளையராஜா, இந்தியாவின் புகழை உலகம் முழுக்க சென்று பரப்பிய இளையராஜா, இந்த நாட்டின் வளர்ச்சிக்கும் நாட்டு மக்களின் வளர்ச்சிக்கும் நாட்டின் முன்னேற்றத்திற்கும் துளி கூட சம்பந்தம் இல்லாத ஒரு பில்டிங்குள்ள ராஜாவை போக கூடாதுன்னு சொல்லுது. அதுக்கு சொல்ற காரணம் என்னன்னா, அந்த பில்டிங்குள்ள புனிதம் இருக்காமா, அந்த புனிதத்தை ராஜா தீட்டாக்கிற கூடாதாமா. இனியும் நீங்க இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க மட்டும்தான் முன்னேறுவீங்க, நாடு முன்னேறவே முன்னேறாது. முதல்ல நாட்டு மக்கள் அனைவரும் சமம் அப்படின்னு சொல்லி பாருங்க மிஸ்டர் நாராயணா, நீங்க சொல்ற முன்னேற்றம் தானா வரும். உழைப்ப திருடி, அவனோட கல்வியை திருடி, அவனோட உரிமையை திருடி, அவனோட சொத்தையும் திருடி, இதுக்கு மேலே அவங்ககிட்ட திருடுறதுக்கு என்ன இருக்குன்னு 70 மணி நேரம் அவனை வேலை செய்ய சொல்ல போறீங்க? மிஸ்டர் நாராயணா, இந்த நாடு இருக்குல்ல நாடு, அது முன்னேறிக்கிட்டு தான் இருக்கு. நீங்க பேசாம இருந்தீங்கனாலே போதும். என் தலைவன் கவுண்டமணி பாஷையில சொல்லணும்னா, இந்த ஓட்டவாய் நாராயணங்கள்லாம் எப்பதான் திறந்த போறானுங்கன்னு தெரியலையே. வெட்டியா மைக்க பிடிச்சி பேசிட்டு இருக்கீங்க, ஏதாவது உருப்படியா பேசி பழகுங்க. இல்லைனா பேசாம இருங்க, நாங்க பேசிக்கிறோம். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.